வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நாலு டாப்பிக்கை ஸ்பீடாக வந்து பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து ஆக போகுது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்சு ஏழு மணி நிலவரப்படி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. நள்ளிரவு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இல்லைங்க, அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அது எப்படிங்க ஏழு மணிக்கு வந்து எழுபத்தி ரெண்டு இருந்தது, கூட தானே ஆகணும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எப்படி கம்மியானுச்சு அப்படின்னு பல பேர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஸ்டார் தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, கோயம்புத்தூர், தென் சென்னை, மத்திய சென்னை, இது மாதிரியான ஸ்டார் தொகுதிகளில் வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கே. அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய ரிப்போர்ட்டில் முன்னாடி சொன்னதுக்கும் லாஸ்ட்டாக சொன்னதுக்கும் ஏகப்பட்ட டிஃபரன்ஸை வந்து பார்க்க முடியுது அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கேள்விகளை எழுப்புறாங்க. தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு இது குறித்து விளக்கம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க எலெக்ஷன் கமிஷனு. ஆனால் இப்போ வரைக்கும் தமிழக தேர்தல் அதிகாரி செய்தியாளர்களை சந்திக்கல. அந்த இப்போ இவ்வளோ பெரிய இஷ்யூ போய்க்கு இருக்கு, எலெக்ஷன் கமிஷனு எதுக்காக தயக்கப்படுறாங்க? வந்து அந்த ப்ராப்ளம் என்னென்ன இஷ்யூ இருக்கு, எது ஒரிஜினல் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஏன் இவ்வளவு காலதாமதம் அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கொஸ்டினாக வந்து இருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளுடைய ரிசல்ட்டை டக்கு டக்குன்னு ஃபிங்கர் டிப்ஸில் ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளுடைய ரிசல்ட்டை வெளியிடுறாங்க எலெக்ஷன் கமிஷன், ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் சரி. அப்படிப்பட்ட எலெக்ஷன் கமிஷனு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தொகுதி வாரியாக இவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுல, ப்ரூவ் பண்ணுறதுல ஏன் இவ்வளவு ஹெசிடேஷன் அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கொஸ்டின். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஜதீப் சர்தேசாய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இங்கே தமிழகத்தில் எலெக்ஷன் நடக்கும்போது தமிழகத்தில் வந்து நிறைய பேருடைய நிறைய பேர்கிட்ட கேள்விகள்லாம் எழுப்புனாரு. அதே மாதிரி இப்போ வந்து கர்நாடகா வந்து போயிருக்காருங்க. கர்நாடகாவில் செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருபத்தி ஆறாம் தேதி எலெக்ஷனு. அதுக்கு முன்னதாக இங்கே கர்நாடகா போய் அங்கே இருக்கக்கூடிய பேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து ஏறி அங்கே இருக்கக்கூடிய பயணிகள்கிட்ட வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. நார்மலாக இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் அரசாங்கம் வந்தோடனேயே இந்த புவர் ஃபேமிலி இருக்காங்களே, வறுமை கோட்டுக்கு கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இந்த ஃப்ரீ பஸ் மாதிரி பெண்களுக்கு வந்து கர்நாடகாலையும் ஃப்ரீ பஸ்ஸஸ் வந்து விட்டுருக்காங்க காங்கிரஸ் அரசாங்கம். இது குறித்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. கவர்மெண்ட் பஸ்ஸுடைய அந்த ஃப்ரீ பஸ்ஸில் வந்து ஏறி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. மோடியுடைய கேரண்டிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை சித்தராமையாவுடைய கேரண்டிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது அந்த பஸ்ஸில் இருந்த எண்பது பர்சன்டேஜ் பேர் பார்த்தீங்கன்னா மோடியுடைய கேரண்டிக்கு தான் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேஷனல் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நடக்க போகிறது மக்களவை தேர்தல், யார் பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அப்போ நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதனால நேஷனல் செக்யூரிட்டிக்காக மோடியை வந்து சப்போர்ட் பண்ணுறோம், மோடியுடைய கேரண்டியை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. இந்த உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டு தான் ராஜதீப் சர்தேசாய் அவர்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிக்கிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த ராசா கண்ணு அப்படிங்கிற ஒரு நபர் லாக்அப் டெத் வந்து ஆனாரு. ஸோ என்னுடைய கணவரை வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போனாங்க. அதன் பிறகு அந்த காவல்துறை லாக்அப் டெத்துக்கு காரணமாக இருந்த காவல்துறைக்கு பத்து வருட சிறை தண்டனை இந்த போலீசாருக்கு வந்து நீதிமன்றம் விதிச்சாங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஜெய் பீம் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. இதை எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, அந்த இறந்து போன ராசா கண்ணு இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய சகோதரியுடைய மகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு வந்து நடந்துக்கு இருக்கு. என்ன வழக்கு தெரியுமா? போலீசாரால் பாதிக்கப்பட்ட அந்த ராசா கண்ணு ராசா கண்ணுடைய ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க அவங்களுடைய உறவினருக்கு இடைக்கால இழப்பீடு வந்து முன்னாடியே வழங்கப்பட்டிருக்கு. இறுதி இழப்பீடு வந்து இன்னும் வழங்கப்படலை, இறுதி இழப்பீடு வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராசாக்கண் அவர்களுடைய சகோதரியுடைய மகன் கேஸ் வந்து போட்டிருக்காரு. அந்த கேஸ் விசாரணை வந்து நடந்திருக்கு. இந்த விசாரணையில சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்ப வந்து அந்த ராசா கண்ணுடைய ஃபேமிலி அவங்களுடைய உறவினருக்கு இறுதி இழப்பீடு எப்போது வழங்கப்படும், இறுதி இழப்பீடு வீட்டு மனை, அரசு வேலை உள்ளிட்ட நிவாரண உதவிகள் வந்து எப்போ வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அந்த கேஸை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஜெய்பீம் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது நம்ம இதை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஃபேமிலி இப்போ வரைக்கும் இறுதி இழப்பீடு வந்து கிடைக்காம கோர்ட்டுக்கு போய் அவங்க வாதாடிக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனாக இருக்குது. படத்தில் போராளிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக வசனம் வந்து பேசுவாங்க. ஆனால் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சூழல் வந்து நிலவிக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவேற்காடு, சென்னையை அடுத்த திருவேற்காடு கருமாரி அம்மன் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, ஹிந்து அறநிலைத்துறையுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கோவில், ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலுங்க. ஓகே, நிறைய மாநிலங்கள்ல இருந்து சுவாமியை தரிசனம் செய்வதற்காக அந்த கோவிலுக்கு வருவாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அந்த கோவிலுடைய தர்மகர்த்தா இருக்காரு பார்த்தீங்களா, அவங்க அந்த கோவிலில் பணிபுரியக்கூடியவங்களாம் இருக்காங்களே, அவங்களாம் சேர்ந்து ரீல்ஸ் எடுத்து வந்து போட்டிருக்காங்க. சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் எடுத்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கோவிலில் சாமி இருக்கக்கூடிய இடத்துல ரீல்ஸை போட்டுக்கிருக்காங்க அந்த கோவில் நிர்வாகிகள், இந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து சமூக வலைதளத்தில் கொந்தளிச்சிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு தான் ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து எதுக்காக கோவிலை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் ஒதுங்கிக்கிட்டீங்கன்னா நாங்கள் நிச்சயமாக தனியாக எப்படி வந்து தேவாலயத்தை நிர்வகிக்க தனியாக ஒரு அமைப்பு இருக்குது, மசூதியை வந்து நிர்வகிக்க தனியாக ஒரு அமைப்பு இருக்குது, அதே மாதிரி கோவில்களை நிர்வகிக்க பக்தர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி நாங்கள் வந்து ஃபென்டாஸ்டிக்காக அதை வந்து மேனேஜ் வந்து பண்ணிக்கிறோம், கவர்மெண்ட் வந்து ஒதுங்கிக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை சுட்டி காட்டி நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.